கோதுமை பொறுக்கிக் கொண்டிருக்கிறாள். ஒரு பரதேசியாய், அவ மோவாப் ஸ்திரீ. பெத்லகேமில் வந்து அவ என்ன பண்ற, மாமியோடு வர அந்த சம்பவம் எல்லாருக்கும் தெரியும். போவாஸ் பார்க்கிற, யார் இந்த மகள் அப்படின்னு கேட்கிறார். இவ நகோமியோட வந்தவ. அவ அந்த கோதுமையை பொறுக்கிக் கொள்ளும் பொழுது அவ என்ன தெரியுமா கேட்டா தெரியுங்களா? வேலைக்காரனை பார்த்து நான் எடுத்துக்கிட்டுமா? அவ பிரமாணத்தின்படிதான் செய்யறா. ஆனால் வயலில் இருக்கிற அந்த வேலைக்காரனை பார்த்து சொல்றா, நான் பொறுக்கிக் கொள்ளட்டுமா என்று என்னிடத்தில் கேட்டான் என்று எஜமானுக்கு அறிவிக்கப்பட்டது. அதை கேட்டோட போவாஸ் ஆச்சரியப்பட்டான். இவ கேட்டு கேட்டால் அவங்க கிட்ட, ஆமா தானாவே எடுக்கலைங்க. அப்ப என் மகளே, நீ வேறு வயலுக்கு போகாதே, இங்கே இருந்துடு. எவ்வளவு கிருபை பார்த்தீங்களா? கர்த்தர் பார்க்கிறார். அக்கறை உள்ள அன்புங்க கர்த்தருடைய அன்பு. போவாஸ் சொன்னா ரூத்தை பார்த்து, நீ இங்கே தங்கிடு, என் வேலைக்காரியோட இருந்துரு. ஆனால் இவள் பொறுக்கிக் கொள்ளும் பொழுது யாராவது அவளை ஈனப்படுத்தினால், அவளை அதட்டினால் நான் கட்டளையிடுகிறேன், ஒருவனும் துணிந்து பேசக்கூடாது கட்டளையிட்டார். ஹல்லேலூயா.